ராமாயணத்தை ரொம்ப நுட்பமாக படித்தவங்களுக்கு தெரியும். ஒரே தான், நான் துன்பம் துயரத்தில் இருக்கிறதுக்கு காரணம் ராமனுடைய வில்லாற்றல் நிலை பெறணும். அதை வார்த்தைகளில் வச்சான். ஐயோக்கு பொருள் இல்லை, பொருள் இல்லாத ஐயோவை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பும் பொருள்பட பேசச் செய்கின்றவன் தான் கம்பன். உண்டவனுக்கு உயிர் கொடுப்பதற்காக போறேன் நன்றிக்கடன் எப்படி விதி என் பிடர் பிடித்து தள்கிறது. இதுதான் கம்பனுடைய நுட்பம். ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் புலர்காலை பொழுதில் அற்புதமான அருள் நேர பகுதியில் சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல ராமபிரானுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் வளம் சேரட்டும் என்கின்ற சொற்றொடரோடு இன்றைய ஆனந்த ஆரம்பத்திற்குள் செல்கின்றோம். பொதுவாக நம்ம கம்பராமாயணத்தில் ராமனுடைய சிறப்பு, பெண்மையின் மேன்மை, சமுதாய பார்வை, பாத்திர படைப்பு, கம்பனின் தர்மம், சமுதாய பார்வை என்று பல விஷயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்று நாம் அண்மையிலே படித்த கம்பனின் கவிநயம் அப்படிங்கிற புத்தகம், கண்ணதாசன் எழுதியதை அடிக்கடி நான் பதிவு செஞ்சிருக்கேன். பத்தாயிரம் கவிதையை முத்தாக சத்தாக விதைத்த கம்பனுக்கு இன்னும் இங்கு யாரும் வித்தாகவில்லை. கம்பனுடைய கவிநயம் அவனுடைய பாத்திரம் பற்றியோ மற்ற செய்திகள் பற்றியோ கிடையாது. வெறும் அவனுடைய கவிதை சிறப்பு, வார்த்தைகளில் வர்ணஜாலம் செய்த கம்பனுடைய சிறப்பை மட்டும்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்படி முதல்ல காப்பிய நாயகனை எப்படி சொல்கிறான் பாருங்க. மையோ மரகதமோ மறிகடலோ அப்படின்னு வார்த்தையை போட்டு ஐயோ இவன் அழியா அழகன். மைக்கு பொருள் உண்டு, மரகதத்துக்கு பொறி உண்டு, மறிகடலுக்கு பொருள் உண்டு, ஐயோக்கு பொருள் இல்லை. பொருள் இல்லாத ஐயோவை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பும் பொருள்பட பேசச் செய்கின்றவன் தான் கம்பன். அண்மையில கண்டாச்சிபுரம் கம்பன் கடகத்தில் கம்பன் குறித்து பேசும்போது அவர்கள் கேட்ட அந்த சுவைமிகு செய்திகள் அத்தனை பேரும் சொல்றாங்க. நாங்கள் ஜெயா தொலைக்காட்சியில அதிகாலையில் அந்த அருள் நேர பகுதி பார்க்கிறோம். ஆன்மீக சிந்தனைகளோடு இலக்கிய ரசனையோடு சொல்வது எங்களுக்கு இதயத்திற்கு இதம் தருகிறதுன்னு நேயர்களுக்கு குறிப்பாக சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த அருள் நேர பகுதியில் வரக்கூடிய நல்ல விஷயங்களை ஜெயா தொலைக்காட்சி ஆன்மீக இணையதள யூடியூப் சேனல்லையும் நாங்கள் அப்பப்போ போடுறோம். அதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து பாருங்கள். இப்போ மீண்டும் கம்பனுக்குள்ளே போகிறேன். எப்படிரா தசரதன் பார்த்துக்கிட்டான், வரியன் ஓம்பும் ஓர் செல்கதி இனிது காத்து அரசு செய்கிறான். ஏழை விவசாயி நிலத்தை பார்க்குற மாதிரி மக்களை பார்த்துக்கிட்டான். ஏன்? வன்மை இல்லையோர் வறுமை இல்லை, அங்கே பிரச்சனையே கிடையாது. எப்படி வார்த்தைகளில் சொல்கிறான் பாருங்க. சரி, அடுத்து ஒரே ஒரு வார்த்தை கேட்குறான், உனக்கு ஏதாவது குறையா அப்படின்னு. அதுக்கு எப்படி சொல்றான் பாருங்க தசரதன், பிரிது ஒரு குறையில்லை எனக்கு பின் இந்த வையகம் மறுகுறும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கு, அதை எப்படி குலகுருட்ட சொல்றான்? வசிஷ்டர் விஸ்வாமித்திரர்கள் தான் குலகுரு. பிரிது ஒரு குறையில்லை எனக்கு பின் இந்த வையகம் மறுகுறும். அப்படி வார்த்தைகள்ல விளையாடுறது சார். அந்த தாடகை அகலிகை அந்த விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கையால ஆம்பளை வந்து ஒருத்தரை அணைப்பான், காலால உதப்பான், ஆனா மாத்தி செய்கிறான். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனிந்த உலகுக்கெல்லாம் ஐவண்ணத்து அரைக்கி போரில் மழைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன், கண்டேன்னா வியத்தல். இப்படி வார்த்தைகள்ல விளையாட்டு சார். ஒரே ஒரு வரியில ராமனை தூக்கினா சார். இந்த இரு பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன். சிந்தையால்னா நல்லா நினைச்சுக்கங்க, பார்க்கறது இல்லை, மனசுல கூட நினைக்கிறது இல்லைன்னு சொன்னான். அதனால்தான் நடையில் நின்றுயர் நாயகன்னா ராமன். sita மட்டும் குறைஞ்சவளா? கணவன் காட்டுக்கு போறேன்னு நீ வேண்டான்னு ஒரே வார்த்தை, நின் பிரிவினும் சுடுமோ அப்பெருங்காடு. அந்த ஒரே ஒரு வார்த்தை போதும் சார். ஒரு சகோதர பாசத்தை சொல்லும் போது வார்த்தையை எப்படி போடுறான் பாருங்க. குகனொடும் ஐவரானும் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவனானும் அகனமர் காதலைய நின்னொடும் எழுவரா. அன்பு அன்பு அன்புனால மட்டும்தான். இப்ப குகன் ராமனை பார்க்க வரான், அங்க எப்படிடா அன்பு? இவன் காட்டுக்கு ராஜா, அவன் நாட்டுக்கு ராஜா. தேவனின் கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வெட்டுவன் நாயடியன். அந்த வார்த்தைகளை தான் நீங்க பார்க்கணும் சார். அனுமனுக்கு சொல்லின் செல்வன் உண்டு. அவன் எப்படி போய் sita அண்டர் நாயகன் அருள் தூதன் நான், சர்வ வல்லமை அவனுக்கு இருந்தா கூட சீதாட்ட எப்படி போய் சொல்றான்? அண்டர் நாயகன் அருள் தூதன் நான், வாமா வந்து என் மேலே ஏறிக்கோ. sita என்ன சொல்றா? அல்லல் மாக்கள் இலங்கையது ஆகுமோ எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், ஆனால் அது என் தூயவன் வில்லின் ஆற்றலுக்கு மாசென்று வீசினேன். ராமாயணத்தை ரொம்ப நுட்பமாக படித்தவங்களுக்கு தெரியும். ஒரே தான், நான் துன்பம் துயரத்தில் இருக்கிறதுக்கு காரணம் ராமனுடைய வில்லாற்றல் நிலை பெறணும். அதை வார்த்தைகளில் வச்சான் சார். இது இந்த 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 காட்சியை மட்டும் பாருங்க. கும்பகர்ணனை ஒரு அறம் பேசக்கூடிய பாத்திரமா நம்ம வீடணனை தான் நினைக்கிறோம். ஏன்னா வீடணன் தான் மாயா sita சாகலேங்கிறத வண்டுருவம் எடுத்துட்டு வந்து பார்க்குறான். ராமனே சொல்றான், ஆடவர் திலக நின்னால் அன்று புகழ் அனுமன் என்னும் சேடனால் அன்று வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் அன்று இது வீடணன் தந்த வெற்றி. வீடணனுக்கு குறைவில்லாம கம்பன் கும்பனை நிறுத்துறான். கும்பன்கிற பாத்திரம் கண்ணில் நீர் வழியும். ஏன்னா அவனுடைய வரிய உறங்குகின்ற கும்பகர்ண அப்படின்னு அறிமுகப்படுத்தும் போதே, ஏன்னா அவன் ஆறு மாசம் தூங்கியிருப்பான், ஆறு மாசம் முழிச்சிருப்பான். அவனுக்கு சாப்பாடு அண்டாண்டாவா இருக்கணும். கல் குடிச்சானா அப்படி குடிப்பான். அவனை போருக்குன்னே தயார் பண்றான். ராவணன்ட்ட பேசுறான். பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது நம் கொற்றம். எல்லாம் பேசுறடா நீ.
ஆனா எதுக்கு தெரியுமா அவன் சொல்ற வார்த்தையை பாருங்க. அண்ணா, நான் வென்று வருவேன், சென்று வருவேன், வென்று வருவேன்னு நினைக்காத, போர்க்களத்துல உண்டவனுக்கு உயிர் கொடுப்பதற்காக போறேன், நன்றி கடன். எப்படி விதி என் பிடர் பிடித்து தள்ளுகிறது. இதுதான் கம்பனுடைய நுட்பம். விதி என் பிடர் பிடித்து தள்ளுகிறது. விதி என்னை தலையை பிடிச்சு தள்ளுதுரா, செத்து வரப்போறேன், அப்பயாவது sita யை விட்டு காமத்தினால இலங்கை அழிய போகுதுங்கிறான். வார்த்தைகள்ல ராவணனுக்கு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், அவனை வர்ணிக்கின்ற போதே முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவன், எக்கோடி யாராலும் வெல்லப்படாதவன், எல்லாம் சரி, பிறன்மனை நோக்கியதுனால மாண்டு போனான்ல. அப்ப என்ன சொல்றான் பாருங்க, எல்லிருக்கும் இடம் கூட இனி இணையில்லை. இதுதான் ஒரு நுட்பம். எல்லிருக்கும் இடம் கூட, அந்த அம்பு ஒரு எள்ளு முனையளவு கூட இல்லாம அப்படி பாஞ்சு வந்ததான். இதே ராமன் sita கல்யாணத்து போடும்போது என்ன வார்த்தை போடுறான், உளுந்து இட இடமில்லை. ஏன்னா திருமணத்துக்கு நல்ல விஷயத்தை பயன்படுத்தணும், இறப்புக்கு எள்ளு. அதான் கம்பனின் கவிநயம். அவனை ரசிக்க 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 உலகத்திலேயே கதாநாயகனை விட படைப்புக்கு பெருமை சேர்ப்பது தமிழகம். அதனால் தான் இன்றைக்கும் ராமன் புகழ் பேசுகின்ற இடங்களில் கம்பன் கழகம், கம்பர் கழகம் என்று வைத்து ஒரு எழுதியவனுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அந்த கம்பன் வழி நின்று ராமனை சேவிப்போம், பூஜிப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.